தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த டேரிஃப் வார் பெருசாக போயிட்டு இருக்குல்ல இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு இடையில. இதுக்கு மத்தியில் யுக்ரைன் வாரம் ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. ஜியோ பாலிடிக்ஸ் சார்ந்த நிறைய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
But it would have ended up possibly in a world war. That would have been a, that would have been a, they were ready to trot soldiers. It will not be a world war, but it'll be an economic war.
ரஷ்யாவோட நாலு மிக் தேர்ட்டி ஒன் ஜெட்டுங்க, நாலு ஃபைட்டர் ஜெட்ஸு. இது அப்படியே கிளம்பி யுக்ரைனோட கீவ் பகுதிக்கு போகுது. யுக்ரைன் கேபிட்டலே கீவ் தான், ஓகேவா? அந்த பகுதிக்கு போகுது. போயிட்டு கீவோட டீப் பகுதியில் பெரிய அட்டாக்கை பண்ணியிருக்காங்க. அதுவும் Hypersonic Kinzhal மிசைல் இருக்குல்ல, இதை வச்சு அடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் நாலு ஃபைட்டர் ஜெட்ஸு, இது இல்லாமல் இந்த அபாயகரமான வெப்பனு, இதெல்லாம் தாண்டி சில ட்ரோன்ஸையும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த டாக்லாம் நடந்து முடிஞ்சது ட்ரம்ப்புக்கும் புட்டினுக்கு இடையில கான்ஃப்ளிக்ட் குறைஞ்சிரும் அந்த வீரியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகரிச்சிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக மறைமுகமான அழுத்தம் அமெரிக்காவுக்கு ரஷ்யா கொடுத்துட்டு இருக்கிறதா தான் இந்த தாக்குதல் வீரியமாக இருக்க நாம பார்க்க முடியும். இதுக்கு இன்னொரு பின்புல காரணம் யுக்ரைனும் சும்மா இல்லை, ரஷ்யா சார்ந்து என்னென்ன வேலைகளை எதிராக பண்ண முடியுமோ அவங்களும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீ என்ன அடிக்கிறேன்னா நான் இவ்வளோ பெருசாக இருக்கேன், நான் திருப்பி ஒரு அடி கூட அடிக்கூடாதுன்னு இவ்வளோ பெரிய அடி அடிச்சுக்கிட்டு இருக்கு ரஷ்யா. அதுவும் அடிக்கிற ஒன்று ஒன்றுமே பெரிய அடியாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த தாக்குதலில், பதினஞ்சு பேர் காயம்பட்டிருக்காங்க. கடந்த ஜூலை மாதம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க இது போல ரஷ்யாவில் அட்டாக்னால. நூற்றி எழுபத்தி ஒன்பது மக்கள் காயம்பட்டிருக்காங்க. நான் சொல்றதெல்லாம் சிவிலியன்ஸு, ஓகேவா? அவங்களோட லிஸ்ட் இதெல்லாம், மிலிட்டரி சோல்ஜர்ஸாக தான் நான் சொல்லலை. ஜூலை மாசமே இத்தனை பேர்னா இந்த ஆகஸ்ட் மாதம் இப்போ முடிய போதா? இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ பேர் காயம்பட்டிருக்காங்க லிஸ்ட் எடுத்தா அது எவ்வளோ நம்பர்ஸாக மேலே போகும் தெரிலங்க. இதுதான் கொடுமையே. எங்கே போர்னு ஒன்று ஆரம்பித்தாலும் அங்கே பொதுமக்கள் கொல்லப்பட்டதற்குல அதை தடுக்க முடியாத ஒன்றும் இருந்துகிட்டு இருக்கு. இந்த கரும்புத்துக்காக தான் போருன்ற ஒன்று இந்த உலகம் பார்க்கக்கூடாதுன்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த கீவில் மட்டும் இல்லை, யுக்ரைனோட இன்னும் பல பகுதிகள்லையும் ரஷ்யா உக்கிரமாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த முறை அவங்க எடுக்கிற மிசைல்லாம் சாத்தான், கிட்டத்தட்ட அவ்வளோ உயிர்கள் எடுக்கக்கூடிய சாத்தான். அப்பேற்பட்ட மிசைல்ஸை தான் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கிறது. இதுக்கப்புறம் நடக்க போற விஷயத்தை பத்தி சொல்றேன். வர செப்டம்பர் மாதம் இந்த ரஷ்யாவும் பெலாரஸும் சேர்ந்து ஒரு கூட்டு இராணுவ பயிற்சியை பண்ண போறாங்களாம். அது பேர் என்ன தெரியுமா? ஜப்பார். ப்ரோ, இதை தான் சில நாட்கள் முன்னாடி சொன்னீங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்போ நடந்து முடிஞ்சுதா? இப்போ இந்த ஜப்பாட் மிலிட்ரி ட்ரில்ல திரும்ப பண்றதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு நாடுகளும்.
இது எதுக்காக தெரியுமா? நேட்டோவோட மோட்டிவ் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது நாம எப்பவுமே ரஷ்யாவுக்கு மேலே தான் ஆயுத பலத்தில், இதை நாம காட்டணும். நம்மள ஒருத்தரை ரஷ்யா தொட்டாலும் எல்லாரும் சேர்ந்து அடிப்போன்றதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஸோ இதுக்காக நாங்கள் சில வேலைகளை பார்க்குறோன்னு பல நாடுகளை சேர்ந்த வீரர்கள் இருப்பாங்களே, அவங்கள பீஸ் கீப்பர்ஸ் அப்படின்ற பேரில் நேட்டோ நாடுகளோட பார்டர்ஸ் இருக்குல்ல, அங்கே நிலைநிறுத்துகிற வேலையை நேட்டோ அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இது ரஷ்யாவோட பாதுகாப்புக்கு ஓரளவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும். இப்போ யுக்ரைன் பார்டரில் நிலைநிறுத்தி வச்சா விஷயம் அவ்வளோதான், மூன்றாம் உலக போகிறோம், அதுதான் கன்ஃபார்ம். பட் அந்த தப்பை அவங்க பண்ணல நேட்டோ. ஆனால் மற்ற நாடுகள் இருக்கு, நேட்டோட உறுப்பு நாடுகள் ரஷ்யாவுக்கு அருகில் அங்கே நிலைநிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு நம்ம மறைமுக எச்சரிக்கை விடுக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஜப்பாட் ட்ரில் தான் ஒரே வழின்னு அவங்க கருதுறாங்க. ஸோ அதனால தான் திரும்ப வந்து ஜப்பாட் ட்ரில்ல அவங்க கொண்டு வர போறாங்க. ரெண்டு மேட்டர் தெரியுமா? போலந்து, லிதுவேனியா ரெண்டு நாடுகளுக்கு என்ன ஒற்றுமை? ரெண்டுமே நேட்டோல மெம்பர்ஸா இருக்கிற நாடுகள். ஓகேவா? இந்த ரெண்டு நாடுகளும் இப்போ உச்சக்கட்ட பயத்தில் இருக்கு. ஏன்னா ரஷ்யாவும் பெலாரஸும் சேர்ந்து ஒரு ட்ரில்லை பண்றாங்க அப்படின்னா நாம தானே ரொம்ப அருகில் இருக்கோம். அவங்க எதனா ட்ரில்லில் வெப்பன்ஸை பயன்படுத்தி அதை நம்ம நாட்டுக்குள்ள வந்து அடிச்சிச்சுன்னா என்ன பண்றது? அதுவும் இல்லாமல் திடீர்னு யுக்ரைன் மாதிரி நம்ம நாட்டை மாற்றி விட்டாங்கன்னா நேட்டோவில் மதிக்காம என்ன பண்றதுன்னு அவங்க பயத்தில் இருக்காங்க. ஸோ இந்த ஜப்பான் இருக்குல்ல, இது போலந்து லிதுவேனியாவுக்கு மட்டும் பயத்தை கொடுக்கல, யுக்ரைனுக்கு சேர்த்து பயத்தை விதைச்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே வடகொரிய சோல்ஜர்ஸ் ரஷ்யாவுக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் பல நாடுகளை சேர்ந்த வாலண்டியர்ஸாக ரஷ்யாவுக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க யுக்ரைன் படை எதிர்த்து. இது பார்த்தோன்னா ஜப்பான்ற ட்ரில்லு நடக்கிறப்ப பெலாரஸ் வீரர்கள் அதிக எண்ணிக்கையில் இருப்பாங்க உள்ள. இவங்க அப்படியே அந்த ட்ரில்ல ஒரு பகுதின்னு சொல்லிட்டு யுக்ரைனுக்குள்ள இன்வைட் பண்ணிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையா மாறும் அது. எந்த அளவுக்கு யுக்ரைன் படை பின்னடைவை சந்திக்கும். இதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாவும் எக்ஸ்பர்ட்ஸ் இப்போ கணிச்சிருக்காங்க. ஸோ ஜப்பாட் பார்ப்போம் அது எந்த அளவுக்கு நடக்க போகுது, பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போதான்னு சொல்லிட்டு. இந்த யுக்ரைன்ல இருந்து பல பேரை உளவாளிகளை ரஷ்யாவுக்கு அனுப்பிட்டு இருக்கிறதா ஒரு பெரும் குற்றச்சாட்டை ரஷ்யா இப்போ முன் வச்சிருக்கு. அதாவது பேட்டில் ஃபீல்டு இதுல ரெண்டு தரப்பு சண்டை போட்டு நிலத்தை பிடிக்க போறோம். எதுக்காக நீங்க இந்த சாபட்டேஜ் சார்ந்து நிறைய பேர்ல அனுப்புறீங்க எங்க நாட்டுக்குள்ள உளவு பார்த்து இங்க அட்டாக் பண்றதுக்கு அப்படின்னு ரஷ்யா இப்ப கேட்டிருக்கு. ஒரு முப்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க ஒரு நபர், இவரை ரஷ்யா இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்குங்க. இந்த நபரை பத்தி எஃப்எஸ்பி என்ன தெரியுமா சொல்லுது? இந்த நபர் எங்க நாட்டுக்குள்ள பெரிய அட்டாக்கை பண்றதுக்கு தான் யுக்ரைனால் அனுப்பப்பட்ட ஒரு ஸ்பைன்னு சொல்றாங்க. இந்த russian ஏர்பேஸ் ஒன்று இருக்காங்க, அந்த ஏர்பேஸை தான் ஃபுல்லா இந்த பர்சன் மானிட்டர் பண்ணிட்டு இருந்திருக்காப்லையா. மானிட்டர் பண்ண கையோடு அவர் இப்போ பிடிச்சிட்டாங்களே ரஷ்யன்ஸு. விசாரணை பண்ணி பார்த்தா இவர் வெல் ட்ரெயின்டுன்னு சொல்றாங்க. அதான் யுக்ரைன் ராணுவத்தால பயிற்சி வழங்கப்பட்ட ஒரு நபர்னு சொல்றாங்க. இவர் எதுல எக்ஸ்பர்ட்னா, இந்த நேவிகேஷன் மாடியூல் இருக்குல்ல, இதை இன்ஸ்டால் பண்றதுல இந்த பர்சன் எக்ஸ்பர்ட்டாங்க. அப்புறம் இதை இன்ஸ்டால் பண்ண என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த ட்ரோன்ஸை வச்சு சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ணாங்க பார்த்தா யுக்ரைன் ரஷ்யா மேலே அடிக்கடி. அது போல ட்ரோன்ஸ் கரெக்டாக ஒரு இடத்துல இம்பாக்ட் ஏற்படுத்தணும்னா இந்த நேவிகேஷன் மாடியூல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் எக்ஸ்பர்ட் தான் அந்த பர்சன். அந்த பர்சன் இப்போ பிடிச்சிருக்காங்களாம். யுக்ரைன் இது போல தொடர்ந்து ரஷ்யாவுக்குள்ள ஸ்பை அனுப்பிச்சிட்டு இருக்கிறது சரியா இருக்காது, பாத்துக்குங்க. அப்புறம் நாங்கள் எதனா பண்ணிட்டா ஏன் இதை பண்ணி எங்களை கேள்வி கேட்பீங்க, நீங்க இதெல்லாம் முதல்ல பண்ணாம இருங்கன்னு சொல்றாங்க.
இந்த டாஸ்க் இருக்கு பார்த்தீங்களா, இது போல யுக்ரைன்லேருந்து அனுப்பப்படுற ஸ்பைலா இருக்காங்க, அவங்களுக்கான டாஸ்கே பார்த்தீங்கன்னா ரஷ்யாக்குள்ள இருக்க நியூக்ளியர் பிளாட்ஃபார்ம் இருக்கு பாருங்க, அதை வச்சு காலி பண்றதான. இப்போ புதிய டாஸ்க்காக அதான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா. அது போலாம் எதனா நடந்துச்சு யுக்ரைனை உரு குலைச்சிரும் அப்படின்னு ரஷ்யா இப்போ வார்ன் பண்ணியிருக்கு. ஓகே, டொனால்ட் Trump அவர்கள் ரஷ்யா மேட்ரு யுக்ரைன் மேட்ரு இங்கே எடுத்தாலே அமெரிக்கா பற்றி பேசணும், அமெரிக்கா பற்றி இப்போ பேசினா இந்தியா பற்றியே பேசணும். ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படியே வந்துருச்சு. Trump என்ன சொல்லியிருக்காப்புல, இப்போ இந்த யுக்ரைன் வார் இருக்குல்ல, இதை நான் நிறுத்துறதுக்காக எவ்வளோ விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதில் கூட சமீபமாக இந்தியாவில நான் அப்படி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவங்க மேலே ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப்லாம் போட்டுட்டு இருக்கேன். இல்லை எதுக்காக யுக்ரைன் போகிற எப்படியாச்சும் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அங்கே அவ்வளோ பேர் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டு என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்னு இப்படி கதறாப்புல. இதே வாய் சொல்லிச்சு, நான் மட்டும் அதிபராக வந்துட்டேன்னா ஒரே நாள் யுக்ரைன் போற முடிச்சிருவேன்னு. ஆனால் இவர் எதிர்பார்க்குற அளவுக்கு தலைவர் புட்டின் கிடையாதுல்ல, புட்டின் புட்டின் தான். Okay right. இந்த யுக்ரைன் வார் அப்படின்றது எக்கானமி வாரா மட்டும் இதை கிரியேட் பண்ணி பெருசாக கொண்டு போவாதுப்பா. தேர்டு வேர்ல்டு வார் இருக்குல்ல, அது வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும். அவ்வளோ பெரிய ஒரு டிசாஸ்டர் இது ஏற்படுத்துகிற உலகத்துக்கு நான் அந்த மூன்றாம் உலக போறது உலகத்தை காப்பாற்ற ட்ரை பண்ணுறேன்னு ஹாலிவுட் படத்தில் அந்த ஹீரோலாம் டெம்ப்ளேட் டைலாக் ஒன்று சொல்லுவாங்களே, அது ஒரு டைலாக் இவ்வளோ சொல்லியிருக்காரு. இதனால தான் நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த யுக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிட்டு இருந்த நிதி இருக்குல்ல, அதை நாங்கள் இனிமேல் கொடுக்க மாட்டோம், ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு திரும்ப ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்காரு. இப்போதான் நிலைமை சுமூகமாகற மாதிரி இருந்துச்சு. யுக்ரைனுக்கு எல்லா உதவியும் பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொன்னாப்ல, மிலிட்டரி எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபண்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கொடுக்குறேன்ட்டு. ஆனால் எப்போ விளாடிமிர் புட்டின் அலாஸ்கா வந்துட்டு போனாரோ அவரோட மாற்றம் பார்த்தீங்களா, இனிமே யுக்ரைனுக்கு அமெரிக்கா நிதி வழங்காதுன்னு ஒரு பெரிய போர்டை போட்டிருக்காருங்க. இதுக்கு ஜெலன்ஸ்கி செம அப்செட்ல பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ எப்படி இதெல்லாம் நடக்குது பண்ணா அது இதுன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காரு. நான் என்னோட கடைசி நம்பிக்கை என்ன, யூரோப்பியன்ஸ் தானே, அந்த பக்கம் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் நின்றுகிட்டு இருக்காரு. இது எங்க போய் நிற்க போதோ? ட்ரைலாட்ரல் மீட்டிங் நடக்கும் இந்த விளாடிமிர் புட்டினுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கி இடையில அப்படின்னு பார்த்தா திரும்ப வேதாளா முருகமலையார கதையா மாறிடுச்சு. ஓகே, இந்த வாரம் பிரதமர் மோடி அவர்கள் சைனாவுக்கு கிளம்பி போறாங்க. இந்த எஸ்சிஓன்னு சொல்லுவாங்களே, ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லிட்டு அந்த சம்மிட்காக கிளம்பி போறாங்க. போனதும் அந்த நாட்டோட அதிபர் ஷி ஜின்பிங்கை இவர் சந்திச்சுட்டு சில முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறாங்க. அதில் மிக முக்கியமானது இந்த எல்லை பகுதியோட பிரச்சனை இருக்குல்ல நம்மளுக்கும் சைனாவுக்கும், அந்த சீன துருப்பினரை பின்வாங்க வைக்கிறது சார்ந்த எக்ரிமெண்ட்ஸை போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது விஷயம், இந்த விசா அண்ட் ட்ரேட் பேரியர்ஸ் இருக்குல்ல சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில, இதை ஃபுல்லாக ரெடியூஸ் பண்ணுறது சார்ந்த ஃபுல்லாக முடிவெடுக்க போறாங்க. இது ரொம்ப பெரிய பிரேக் த்ரூங்க. மூணாவதா கிளைமேட் அண்ட் டெக்னாலஜி சார்ந்த கோஆபரேஷன் இருக்குல்ல ரெண்டு நாடுகளுக்கு இடையில, இதை அதிகப்படுத்துறதை பற்றி ஒரு முடிவெடுக்க போறாங்களாம். இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம் லோக்கல் கரன்சி மெக்கானிசம். பிரிக்ஸில் ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, இந்த அமெரிக்கா டாலர் இருக்க தைரியத்தில் இவ்வளோ ஆடிக்கிட்டு இருக்கு, சர்வதேச சந்தையில் ஃபுல்லாக டாலர் வச்சு தான் ட்ரேட் பண்ணுன்ட்டு. அந்த டாலரே ஒழிச்சிட்டா நம்ம, அதாவது ஒழிக்கிறதுனா ஒட்டுமொத்தமாக அமெரிக்கன்ஸ் இதை பயன்படுத்தாதீங்கன்னு பிரிக்ஸ் சொல்ல முடியாது. ஆனால் டாலர் பயன்பாடு சர்வதேச மார்க்கெட்டில் குறைஞ்சிச்சுன்னா இதுக்கு பிளான் பண்ணி தான் இந்தியாவுக்கு ருபீஸ் இருக்கா, ரஷ்யாவுக்கு ரூபல் இருக்கா, இது போல லோக்கல் கரன்சி இருக்குல்ல, அதை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணுவோம், இந்த டாலரை உள்ள விட வேணான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவை பற்றியும் இதில் பேச போறாங்க. அமெரிக்கா மற்ற விஷயங்களை பொறுத்துக்கும், ஆனால் டாலர்ல கை வைக்கிறோம் அப்படின்னா பொறுத்துக்கவே மாட்டாங்க. அவங்க டேரிஃபை போட்டு நாம இப்போ பொறுத்துக்கிட்டு இல்லையா, பார்ப்போம். இந்த டாலர் சார்ந்து இந்த ரெண்டு பெரும் தலைவர்களும் நிறைய விஷயங்கள் பேச போறாங்க. அதுல பெரிய முடிவு எடுக்கப்பட்டுச்சுன்னா அமெரிக்கா முகத்திலேயே நல்லா அரைகிற ஒரு விஷயமா அது அமைஞ்சிரும். ஓகே, மோடி, ஷி ஜின்பிங் இந்த ரெண்டு பேரும் சேர போற விஷயம் ஏசியாவுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கும் குறிப்பா ஒரு பெரிய மெசேஜ்னு சொல்லலாம். ஏன்னா இந்தியா, சைனா, ரஷ்யான்னு மூணும் பெரிய மலை, இமய மலைங்க. இந்த மூணு மலையும் சேருது அப்படின்னா இந்த மூன்று பேரை தாண்டி உலக நாடுகளை வேற என்ன பண்ண முடியும், குறிப்பாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்னால. ஸோ நாம் எதிர்பார்த்தது Vladimir Putin, Donald Trump, Volodymyr ஜெலன்ஸ்கியோட trilateral meeting. ஆனால் போகிற போக பார்த்தா நடக்க போகிறது இந்த ட்ரைலாட்ரல் மீட்டிங். விளாடிமிர் புட்டின், பிரதமர் மோடி அவர்கள், ஷி ஜின்பிங் அவர்கள், இந்த மூன்று நாடுகள் சொன்னல, இந்தியா, சைனா அண்ட் ரஷ்யா, இந்த மூணு நாடுகள் சார்ந்த ட்ரேடு மட்டும் பீக்குக்கு போயிடுச்சு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தேவை நம்மளுக்கு தேவையே கிடையாது. அமெரிக்காவோட டேரிஃப் இருக்குல்ல, அது நம்மளை டேமேஜ் பண்ணுச்சா ப்ரோ அப்படின்ற கேள்வி உங்கள் மனசில் வரும். Because இவ்வளோ விஷயம் பாசிட்டிவாக பார்க்குறோன்னா இந்த நெகட்டிவ் கேள்வி உங்கள் மனசுக்கு வரும். அதை நான் உண்மையை சொல்லணும்னா பாதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ தானே கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேரிஃப்னு அனௌன்ஸ் பண்ணாங்களே, அப்போத்துலேருந்து அதோட ரியாக்ஷனை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எங்கே தெரியுமா வந்து நின்றுருக்கு, இந்த இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் கிட்ட இருந்து நிறைய ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணியிருப்பாங்களே, அந்த ஆர்டர்ஸ்லாம் கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா டேரிஃப் இவ்வளோ ஹியூஜாக இருக்குன்னா அது இம்போர்ட் பண்ணும்போது அமெரிக்காவில் அந்த இம்போர்ட்டர்ஸ் இந்த டேரிஃபை கட்டணும். அதனால அவங்க இப்போ கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பெரும்பாலும். ஒன்று. ரெண்டாவது, மார்க்கெட் இன்ஸ்டெபிலிட்டியாக இருக்குது. இப்போ ஸ்டெபிலிட்டியாக இதுக்கு முன்னாடி இருந்தது இந்த டேரிஃப் போகிறதுக்கு முன்னாடி, இப்போ இன்ஸ்டெபிலிட்டி ஆயிடுச்சு. மூணாவது, இந்தியாவோட எக்ஸ்போர்ட் let growth இருக்குல்ல, அதாவது நம்ம இந்திய ஏற்றுமதி சார்ந்து பொருளாதார வளர்ச்சிக்கான பங்களிப்பு, அதுல ஸ்லோ டவுனை இப்போ நம்ம ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பீட்டர் நவரோ அடிக்கடி கேமியோ பண்ணிட்டு போகிற அந்த டேரிஃப் இஷ்யூல ஒயிட் ஹவுஸோட ட்ரேட் அட்வைசர் இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் இருக்குல்ல, இது மோடிஸ் வார்னு வார்த்தைகளை பயன்படுத்துறாருங்க. பிரதமர் மோடி இருக்கார்ல, அவரோட போர்னு அவர் சொல்றாரு. ஏதோ நாம ரஷ்யா எடுத்து டிஸ்கவுண்ட்ல ஆயில் வாங்குறதுக்காக நாம ஆரம்பிச்சு விட்ட போர் மாதிரி தான் இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. போற பத்த வச்சுட்டு குளிர்காயிற விஷயம் அமெரிக்காவுக்கு புதுசு கிடையாது. ஆனா நாம அந்த கருமத்தை பண்ணதே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா சத்தம் வேத வருது பயங்கரமா. டிஸ்கவுண்டட் க்ரூட் பர்ச்சேஸ் இருக்குல்ல, இதன் மூலமா நீங்க ரஷ்யாவோட வார் மிஷனுக்கு ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. அமெரிக்கால இருக்க எல்லாருமே உங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு இந்தியாவை கை கட்டுறாரு. இதுலயும் அமெரிக்காவை சேர்ந்த பிசினஸ் மேனா இருக்கட்டும், நிறைய பேர் இந்தியாவோட இந்த ஒரு ஆக்டால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இந்தியன்ஸ் சோ அரகண்ட்ன்ற வார்த்தைகளை பயன்படுத்துறாருங்க. ஊடக தர்மம் சொல்றத சொல்றது, நான் தான் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரேன். சோ அரகண்டா இருக்காங்க. இதுல இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்ல நாங்க இந்த ரஷ்யா எண்ணெய் வாங்கவே மாட்டோம் அப்படின்ற முடிவு எடுக்கிறதுல அவங்க அவ்வளோ அரகண்டா இருக்காங்க. வாங்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்றாரு. அவங்க நினைச்சதை நம்ம பண்ணிட்டோம்னாக்கா நம்ம நல்லவங்க, அவங்க நினைச்சதை நம்ம பண்ணலாம் கெட்டவங்க. இந்த கேவலமான மைண்ட் செட் தான் அமெரிக்கால. India you are the biggest democracy அப்படின்றாரு. சொல்லிட்டு அப்படி சொல்லிக்கிறீங்களா? நீங்க அது போல செயல்படுங்களா அப்படின்றார். ஜனநாயகத்துக்கு அப்பாற்பட்டு இந்தியா என்ன செயல்பட்டு இருக்கு? நாம ஒழுங்கா இருக்கும். அட்வைஸ் பண்ற இடத்துல இருக்கவங்க அந்த ஒழுக்கத்தை ஒழுங்கா கடைபிடிக்கணும். மக்களே, என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, அதுக்கான பதில்களை முடிஞ்சா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் அலீவ் பண்ணுங்க. கண்ட்ரி ஃபர்ஸ்ட், காமர்ஸ் லேட்டர், இந்த நிலைப்பாட்டை இந்தியா எடுத்துச்சுன்னா அதுல உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.